நண்பா வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் ராம்ஜி பேசுகிறேன். நண்பா, இன்று ஒரு ஜோதிட குறிப்பை காண்போம். ஒரு மனிதனின் ஜாதகத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் வலிமையாக சுபத்தன்மையோடு இருக்கும் பட்சம் ஜாதகனின் மனம் இளமையாய் இருக்கும். செவ்வாய் மற்றும் சந்திரன் வலிமையாக சுபமாக இருக்கும் பட்சம் அவன் உடல் இளமையாய் இருக்கும், உடல் பலம் இளமையாய் இருக்கும். ஜாதகத்தில் புதன் வலிமையாக சுபமாக இருக்கும் பட்சம் அவனுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் நகைச்சுவை உணர்வோடு என்றும் இளமையாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் வலிமையாக சுபத்தன்மையோடு சிறப்பாக இருக்கும் பட்சம் ஜாதகனின் அறிவாற்றல் திறன் மிக மிக இளமையாக இருக்கும். அறிவுத்திறன் மங்காது, என்றும் இளமை. அதே போல ஒரு ஜாதகத்தில் சூரியன் சுபத்தன்மையோடு வலிமையோடு இருக்கும் பட்சம் பிறரை அடக்கியாளும் தன்மை மிகச் சிறப்பாக என்றும் வயது முதிர்ந்தாலும் பிறரை அடக்கியாளும் ஆளுமை திறன் இளமை போல இருக்கும். இளமையில் எவ்வாறு பிறரை அடக்கி ஆழ்வானோ அதே போல முதிய வயது காலங்களிலும் அந்த அடக்கி ஆளும் தன்மை இருக்கும். சனி கிரகம் பலமாக இருக்கும் பட்சம் இளமையிலும் எண்ணங்கள், சிந்தனைகள் அனைத்தும் முதுமையாய்த்தான் இருக்கும். முதுமையில் முதுமையாயிருக்கும், இளமையிலும் முதுமையாயிருக்கும். சனி முதுமையின் சொந்தக்காரன், இளமைக்கு பகையாளி, முதியவர்களின் காரகன். வணக்கம்.